இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாமக்கல் மாவட்டம் பாவேலூர் வள்ளியம்பட்டியை சேர்ந்தவர் சந்திரசேகர். இவருக்கு 25 வயது ஆகிறது. அமெரிக்காவில் கேட்டரிங் வேலை பார்த்து வருகிறார். இவருடைய மனைவி பெயர் நதியா. அந்த பெண்ணுக்கு 20 வயது ஆகிறது. கணவர் வெளிநாட்டில் இருப்பதால் மாமியார் வீட்டிலேயே நதியா வசித்து வந்திருக்கிறார். சந்திரசேகரனுடைய அப்பாவுடைய பெயர் வீரப்பன். இவர்தான் பாலியல் டார்ச்சரை நதியாவுக்கு கொடுத்திருக்கிறார். நதியா வீட்டில் தனியாக இருக்கும் நேரத்திலும் இரவில் தூங்கும் போதும் வீரப்பன் பாலியல் தொந்தரவு கொடுத்து வந்திருக்கிறார். மாமனாரின் சேட்டைகளுக்கு நதியா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். அதற்கு அந்த மாமனாரோ தன்னுடைய சொத்துக்களை தந்துவிடுவதாகவும் எவ்வளவு பணம் கேட்டாலும் தருவதாகவும் தன்னிடம் அனுசரித்து சென்று விடுமாறும் சொல்லியிருக்கிறார். இதை கேட்டு அதிர்ந்து போன நதியா தன்னுடைய மாமியார் தமிழ் செல்வியிடம் இது பற்றி புகார் கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த மாமியாரோ எத்தனையோ தடவை மருமகள் புகார் சொல்லியும் அதை காதிலேயே போட்டுக்கொள்ளவில்லையாம். இதன் பிறகு கணவர் வெளிநாட்டிலிருந்து லீவில் ஊருக்கு வந்திருக்கிறார். உடனே அவரிடமும் நடந்ததையெல்லாம் சொல்லி தனி குடித்தனம் போய்விடலாம் என்று சொன்னாராம் நதியா. ஆனால் அதற்கு கணவர் மறுத்துள்ளார். இதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் பாவேலூர் மகளிர் போலீசுக்கு சென்று விட்டார் நதியா. ஒரு புகார் மனுவையும் கொடுத்திருக்கிறார். அந்த மனுவில், கடந்த 2020ஆம் ஆண்டு எனக்கு திருமணம் நடந்தது. என்னுடைய கணவர் கேட்டரிங் முடித்துவிட்டு அமெரிக்காவில் வேலை செய்கிறார். இதனால் திருமணம் முடிந்ததுமே அவர் அமெரிக்காவுக்கு சென்று விட்டார். இதனால் நான் மாமனார் வீட்டில்தான் வசித்து வருகிறேன். இந்த நிலைமையில்தான் வீட்டில் தனியாக இருந்த நேரத்தில் என்னுடைய மாமனார் பாலியல் தொந்தரவு கொடுத்து வருகிறார். இது குறித்து மாமியாரிடம் சொன்னபோதும் அவர் கண்டுகொள்ளவில்லை. எனவே பாலியல் தொல்லை புகார் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த மனுவில் அந்த பெண் கூறியிருந்தார். இந்த புகாரின் பேரில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் இந்திராணி சம்பந்தப்பட்ட மாமனார் மாமியார் மீது வழக்கு பதிவு செய்தார். ஆனால் நதியா போலீஸ் ஸ்டேஷன் சென்ற அடுத்த செகண்டே மாமனார் மற்றும் மாமியார் ஜோடி எஸ்கேப் ஆகிவிட்டது. அவர்களை மகளிர் போலீசார் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த வழக்கில் கணவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாம். முதலில் தனி குடித்தனத்துக்கு ஓகே சொன்னாராம் அந்த கணவர். பிறகு திடீரென மனம் மாறிவிட்டாராம். தன்னுடைய தந்தையிடமும் இது பற்றி எதுவுமே விசாரிக்கவில்லையாம். எனவே இது தொடர்பான விசாரணைகளும் நடந்து வருகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.